போதைப் பொருளிலிருந்து நாட்டை மீட்டெடுக்கும் நோக்கில் முன்னெடுக்கப்படும் முழு நாடும் ஒன்றாக தேசிய திட்டம் இன்று தங்காலை மைதானத்தில் நடைபெற்றது. தேரர்கள் உள்ளிட்ட சமய தலைவர்கள், அமைச்சர்கள், பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்கள், கலைஞர்கள், போலீசார், முப்படையினர் மற்றும் வெளிநாட்டு ராஜதந்திரிகள் பலர் இதில் கலந்து கொண்டிருந்தனர்.
ධාරානිපාත වැහි
பலத்த மழை பெய்து தவளைகள் நிறைந்த அசுத்த குழி சுத்தம் செய்யப்பட்டதை போன்று ஜனாதிபதி தேர்தலிலும் பொது தேர்தலிலும் விடயங்கள் இடம்பெற்றன. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கால்வாய்களில் காணப்பட்ட அழுக்கு நீர் நீக்கப்பட்டு சுத்தம் செய்யப்பட்டது. அதாவது அரசியல் அதிகாரம் தூய்மையாக்கப்பட்டுள்ளது. எனினும் பாசியை போன்று அது முழுமையாக நீக்கப்படவில்லை. தலைநகரிலும் வேறு இடங்களிலும் உள்ள சில தேரர்களும் தேவையற்ற குரல் பதிவுகளை வழங்குவதால் சமயமும் சீர்குலைகின்றது. மீண்டும் மதவாதத்தையும் இனவாதத்தையும் மக்கள் மத்தியில் பரப்புவதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. எனினும் மக்கள் அதனை நன்கு புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காவி உடையை கருவியாக கொண்டு நடத்தப்பட்ட அரசியல் தற்போது அழிவடைந்துள்ளது.
විනාශ වෙලා ගිහිලා.
பிரபல நடிகை அனோஜா வீரசிங்கவும் கருத்து தெரிவித்தார்.
අපි අහන්න ඕන අපෙන්.
நாம் நம்மிடம் சில விடயங்களை கேட்க வேண்டும். நாம் நமது பிள்ளைகளை பார்த்து அவர்கள் மாற்றமடைந்துள்ளார்களா என்று அவதானித்துள்ளோமா? பெற்றோர்கள் ஏனையோர் மீது விரல் நீட்டும் முன்னர் தயவு செய்து உங்களை பற்றி சிந்தியுங்கள். பிள்ளைகளுக்கு முன்னரை விட ஏன் தற்போது கோபம் அதிகரித்துள்ளது? பிள்ளைகளின் கண்கள் ஏன் சிவந்துள்ளன? ஏன் பிள்ளைகள் சோர்வடைகின்றனர்? சுவாசிக்க கஷ்டப்படுகின்றார்கள்? நேராக நிற்க முடியாத நிலைமை ஏன் பிள்ளைகளுக்கு ஏற்பட்டது? ஆனால் அதனை நாம் தேடி பார்ப்பதில்லை. அதற்கு பதிலாக பிள்ளைகளை தூற்றுகின்றோம். உனக்கு பணம் செலவழிப்பதை விட நாய்க்கு உணவளித்தல் சிறந்தது என தாயும் தந்தையும் கூறுகின்றார்கள். இவ்வாறே பிள்ளைகளை தூற்றுகின்றார்கள். இந்த நிலைமைக்கு கொண்டு வரவா நாம் உனக்கு செலவழித்தோம் என அவர்கள் கேட்கின்றனர். கௌரவ தேரர்களே, எமது பிள்ளைகளுக்கு பெற்றோரின் அரவணைப்பு கிடைத்துள்ளதா? நான் பிள்ளைகளை தூற்றுகின்றோமே தவிர இதற்கான காரணங்களை தேடுவதில்லை. எனவே இந்த நிலைமையிலிருந்து எமது பிள்ளைகளை மீட்டெடுப்பதற்காக எம்மால் முடியுமான ஒத்துழைப்புகளை வழங்குவோம். அது எந்த கட்சியாக இருந்தாலும் பரவாயில்லை, அரசாங்கத்தின் பெரும்பான்மை எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, எமக்காக நாம் இந்த அர்ப்பணிப்பை செய்ய வேண்டும். பிள்ளைகள் சீர்குலைவதையா பெற்றோர்கள் எதிர்பார்த்தார்கள்? எனவே எமது பிள்ளைகள் தொடர்பில் மிகவும் கவனமாக செயற்படுவோம்.
දරුවෝ ගැන සැලකිල්ලෙන් ඉන්න.
முழு நாடும் ஒன்றாக தேசிய திட்டத்தில் இணைந்துள்ள பாதுகாப்பு தரப்பினர் இதன்போது கௌரவிக்கப்பட்டனர்.
මම ඔබට එකක් කියන්නම්. අපේ හාමුදුරන් වහන්සේලාට, අපේ පූජකතුමන්ලාට මම ඉතාමත් සහතික කරලා කියනවා. කිසිදු අපරාධකාරයෙකුට දේශපාලන රැකවරණය ලබා නොදෙන ආණ්ඩුවක් දැන් පිහිටලා තියෙනවා.
எமது தேரர்களிடமும் ஏனைய சமய தலைவர்களிடமும் நான் உறுதி வழங்குகின்றேன். குற்றவாளிகளுக்கு அடைக்கலம் வழங்காத அரசாங்கம் ஒன்று தற்போது உருவாக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்தும் எந்தவொரு வலையமைப்போடும் தொடர்புபடாத அரசாங்கம் ஒன்றே தற்போது உருவாக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் கடத்துவோருக்கு அரசியல் அடைக்கலம் இனி கிடைக்காது. இதன் காரணமாகவே போதைப்பொருளுக்கு எதிரான தேசிய திட்டத்தை நாம் முன்னெடுத்துள்ளோம். இந்த சந்தர்ப்பத்தில் எமது நிகழ்ச்சி நிரலை சீர்குலைப்பதற்காக சிலர் பல குழப்பங்களை ஏற்படுத்த முயல்கின்றார்கள். உண்மைகளை மூடி மறைத்து அவர்கள் உருவாக்கிய பிரச்சினைகளை சமூகமயப்படுத்த முயல்கின்றார்கள். அந்த பொய்களுக்கு நாம் ஆப்பட மாட்டோம். நாம் மிகவும் தெளிவான நோக்கத்துடன் இந்த திட்டத்தை முன்னெடுக்கின்றோம். இந்த நடவடிக்கையில் நாம் உறுதியாக வெற்றியீட்டுவோம். இது தேசத்தை மீட்டெடுக்கும் முயற்சியாகும். அதே போன்று எமது அதிகாரிகள் தொடர்பிலும் நான் குறிப்பிட வேண்டும். உங்கள் சீருடையின் கௌரவத்தையும் நீங்கள் அணிந்துள்ள நட்சத்திர பதக்கங்களின் கௌரவத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். குற்றவாளிகளுக்கு மத்தியில் அதனை சீர்குலைய இடமளிக்க வேண்டாம். நீங்கள் எடுக்கும் தீர்மானங்களை நடைமுறைப்படுத்தும் போது எதிர்கொள்கின்ற சிரமங்களின் போது நாம் உங்களை பாதுகாப்போம். நாம் உங்களுக்காக முன்னிற்போம். வேலையை செய்ய ஆரம்பியுங்கள். நேற்றவும் நடுக்கடலில் போதைப் பொருளோடு படகொன்று கைப்பற்றப்பட்டுள்ளது. அவர்கள் இன்றிரவாகும் பொழுது தரைக்கு அழைத்து வரப்படுவார்கள். இது மாத்திரம் போதுமானது அல்ல. போதைப் பொருளை விற்போர், அதற்கு அடிமையாகியுள்ளோர் மற்றும் கிராமங்களில் பெரும் சொத்துக்களை திரட்டியுள்ளோர் தொடர்பில் மக்கள் நன்கு அறிந்துள்ளார்கள். இவர்களில் எவரும் மக்கள் மத்தியிலிருந்து மறைந்திருக்க முடியாது. அவர் யார் என்பதனை மக்கள் நன்கு அறிவார்கள். எனினும் அதனை கூறுவதற்கு மக்கள் அச்சமடைகின்றார்கள். ஹோமாகமவை அண்மித்த பகுதியில் சில குடும்பங்கள் அந்த பகுதியை விட்டு சென்றுள்ளன. போதைப்பொருள் கடத்துவோருக்கு பயந்தே அவர்கள் அந்த பகுதியை விட்டு சென்றுள்ளார்கள். சிலரை கைது செய்த போது பட்டாசு கொளுத்தப்பட்டது. சில இடங்களில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டன. தாம் எதிர்நோக்கியிருந்த அச்சுறுத்தலிருந்து நீங்கிவிட்டோம் என்ற எண்ணம் மக்கள் மத்தியில் ஏற்படுகின்றது. எனவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் தலையீட்டில் பொதுமக்கள் பாதுகாப்பு குழுக்கள் அமைக்கப்படும். இவை நேரடியாக கிராமிய குழுக்களாக செயற்படும். ஊழல்வாதிகள், போதைப்பொருள் கடத்துவோர் மற்றும் குற்றம் இழைப்போருக்கு எதிராக மக்கள் அணிதிரள வேண்டும். எனினும் போதைப் பொருளை ஒழிப்பது மாத்திரமல்ல, போதைப் பொருளுக்கு அடிமையாகியுள்ளோரை சமூகமயப்படுத்த வேண்டும். இம்முறை வரவு செலவு திட்டத்தில் புனர்வாழ்வு மையங்களை உருவாக்க அதிக பணத்தை ஒதுக்கியுள்ளோம். மிகவும் தரமான விஞ்ஞானபூர்வமான புனர்வாழ்வு மையங்களை ஆரம்பிக்க வேண்டும். ஒரு பக்கத்தில் இந்த வலையமைப்புகளை ஒழிப்பதுடன் மற்றைய பக்கம் இளைஞர்கள் இதில் அடிமையாக இருந்தால் அவர்களை எம்மிடம் கையளிக்குமாறு பெற்றோரிடம் நாம் கோருகின்றோம். பின்னர் நாம் முன்பிருந்த போன்று உங்கள் பிள்ளைகளை மாற்றி உங்களிடம் கையளிப்போம். இதுவே முதலில் செய்யப்பட வேண்டிய விடயம். அரசியல் அதிகாரத்துக்கு நாம் உறுதியை வழங்குகின்றோம். அரசியல் அதிகாரம் தற்போது மாற்றமடைந்துள்ளது. மாற்றமடையுமாறு நாம் உங்களிடமும் கோருகின்றோம். நாம் மாற்றமடைந்து ஒன்றாக போராடுவோம். எமது நாடு எதிர்நோக்கியுள்ள தேசிய அழிவிலிருந்து நாட்டை மீட்டெடுக்க நாம் முயற்சியுடன் முன்னோக்கி பயணிப்போம்.
අපි වැඩි කරමු.
ලෑස්තිද නැද්ද? ඒ හැම දෙනාම වෙනස් වෙන්න. දේශපාලන අධිකාරිය මා ඔබට සහතිකයක් දෙන වෙනස් වෙලා තිබෙනවා. අපි ඔබ තුළ වෙනස් වෙන්න. අපි වෙනස් වෙලා එකට පොරබදමු. මේ ජාතිය පත් වී තිබෙන මේ ජාතිය මහ ව්‍යසනය, මේ ජාතිය මුදවා ගැනීමේ මෙහෙයුම අපි අත්හරින්න නැතුව ඉදිරියට ගෙන යමු.
முழு நாடும் ஒன்றாக தேசிய திட்டத்தின் சத்திய பிரமாண நிகழ்வும் இதன்போது நடைபெற்றது.